மரகத குன்றின் மேல் வெள்ளிமலை கரசம் இருக்கும் சிவபுரத்தரசே, உம்மால் படைத்தும் காத்தும் அழிக்கும் ரட்சிக்கும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லா உயிரினங்களும் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்தோடு வாழ அருள் புரிய வேண்டும் ஐயா. வெள்ளிங்கிரி ஆண்டவா, அருள் புரிய வேண்டும். வந்திருக்கும் அடியார்களும் வந்து சென்ற அடியார்களும் இறைவா உன் நாமத்தை உச்சரிப்பவர்களும் அவர்கள் வேண்டும் நல் வரங்களையும் தந்தள்ள வேண்டும். சிவபுரத்து அரசே, படைத்த வையம் இணுக மாமலை மண்ணுக மெய் விரும்பி அன்பர்தம் விளங்குக சைவ நன்னீர்தான் தலை தோங்குக தெய்வனின் திருநீர் சிறப்பு சிவாதர திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தன்னார்மதி தளர்வாளரவும் சடிலத்தனையும் தலைவா சரணம். பன்னார்த்தையும் பகைமான் குரலும் படர் செஞ்சவே நாயகனே சரணம். பெண்ணாய் உமையும் ஆனாய் நீயும் பிணையும் திருமேனியனே சரணம். விண்ணாடவரும் மன்னவரும் பணியும் வெள்ளியங்கிரி நாயகனே சரணம் சரணம் சரணம். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு.
நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அரகரா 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 அரே.